இங்க பாரு, அம்மா எப்படி ஓடுதுன்னு.
நாளைக்கு உங்களுக்கு ஸ்கூல்ல வச்சுக்கிட்டு இவ்வளவு நேரம் டிவி பார்த்துட்டு இருக்கீங்க. காலை சீக்கிரம் எழுந்துக்க வேணாம், போய் படுங்க போங்க.
அம்மா, அதுக்கு தான் நிறைய டைம் இருக்குல்ல.
இங்க பாருங்க, லீவ் முடிஞ்சிட்டு இனிமே டைம்க்கு தூங்கணும், டைம்க்கு எழுந்துக்கணும்.
ச்சே, இவ்ளோ சீக்கிரமா லீவ் முடிஞ்சு போச்சு.
சரி சரி, ரெண்டு பேரும் தூங்குங்க.
ஐசக், இப்பதான் லீவ் வந்த மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ள லீவ் முடிஞ்சிருச்சு. இனிமேட் நம்மளால நைட்ல டிவி எல்லாம் பார்க்க முடியாது. சீக்கிரமா தூங்கணும், சீக்கிரமா எழுந்துக்கணும். வா போய் தூங்கலாம். ஐசக், அமைதியா கண்ணை மூடி தூங்குனா.
சரி பசங்களா, அமைதியா தூங்குங்க. சீக்கிரமா தூங்கி காலை எழுந்துக்கணும், சரியா?
Okay mom, good night.
அப்பாடி, ஒரு வழியா பசங்க தூங்க வச்சாச்சு.
ச்சே, தூக்கமே வர மாட்டேங்குது. தம்பி, நம்ம போன்ல கேம் விளையாடலாமா?
சரிக்கா, ஆனா அம்மாக்கு தெரிஞ்சா திட்டுவாங்களே, என்ன பண்றது?
வா வா, சத்தம் போடாம பார்க்கலாம். வா வா, நம்ம பெட்ஷீட்குள்ள போய் பார்க்கலாம்.
சரி, சுஜாக்கு கால் பண்ணுவோம். ஹலோ சுஜா, எப்படி இருக்க? அப்புறம் உன் பசங்களுக்கு ஸ்கூல் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கிட்டியா? எல்லாம் ப்ரிப்பேரா இருக்கீங்களா? ஆ சூப்பர், நானும் இந்த பசங்களுக்கு எல்லாம் வாங்கியாச்சு. இப்ப ஸ்கூலுக்கு போனோம், எல்லாம் சீக்கிரமா தூங்குங்கன்னு சொல்லியிருக்கேன். சரி ஓகேப்பா, பாய். என்ன இது, இங்கே சவுண்ட் கேக்குதே, போய் பாப்போம். மோனிகா,
அம்மா
ரெண்டு பேரையும் தூங்க சொன்னா தூங்காம நடிச்சிட்டு உள்ள போனையா பாத்துட்டு இருக்கீங்க? போன கூட.
சாரிமா. ஐசக், எனக்கு தூக்கமே வரலப்பா.
ஆமாக்கா, எனக்கு தான் தூக்கமே வர மாட்டேங்குது.
தம்பி, நான் போய் ஸ்நாக்ஸ் எடுத்துன்னு வரேன், சாப்பிடலாமா?
எப்படிக்கா? அம்மா தான் வெளிய உட்கார்ந்திருக்காங்களே, எப்படி எடுத்து வருவ?
எல்லாம் பாத்துக்கலாம், நான் போய் எடுத்துட்டு வரேன். இங்க பாரு ஐசக், அம்மாக்கு தெரியாம நான் சிப்ஸ் எடுத்துட்டு வந்துட்டேன், வா சாப்பிடலாம். இந்தா.
பசங்க என்ன பண்ணுது? சரி போய் பாப்போம்.
ஏ ஐசக், அம்மா ஒரு மாதிரி சத்தம் கேக்குது, வா இதை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு நம்ம தூங்குற மாதிரி நடிப்போம். வா வா, சீக்கிரம் சீக்கிரம் வா, வா.
பசங்க தூங்குதுங்க, எங்க இருந்து இந்த சிப்ஸ் ஸ்மெல் வருது? சரிதான், எல்லா சிப்ஸும் இங்க எடுத்து வந்து சாப்பிட்டுட்டு தூங்குற மாதிரி நடிக்கிறீங்க.
அம்மா, எனக்கு தெரியாதுமா.
உனக்கு தெரியாம சிப்ஸ் நான் தனியா நடந்து வந்துச்சா?
அம்மா
இங்க பாருங்க, சிப்ஸ் சாப்பிடுறது தப்பு இல்ல, அதுவும் நைட்ல சாப்பிடவே கூடாது. போ பல்ல விளக்குங்க.
அம்மா, நாளைக்கு காலையில நான் பிரஷ் பண்ணிக்கிறேன்.
அதெல்லாம் முடியாது, இது ஸ்நாக்ஸ். ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டா பல்ல சொத்த விழும். ஒழுங்கா போய் பல்ல விளக்குங்க.
சரி பாப்போம்.
நம்மளே ஏமாத்துதுங்களே. சரி, நம்மளும் அலாரம் வச்சுட்டு தூங்கலாம். 6 மணிக்கு எழுந்துக்கணும்.
அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்களே.
அக்கா, எனக்கு தூக்கமே வரலக்கா.
எனக்கு தான்ப்பா தூக்கமே வரல. அதுக்கு என்ன பண்றது?
அக்கா, நம்ம பாட்டு போட்டு டான்ஸ் ஆடலாமா?
ஐயோ, அம்மாக்கு தெரிஞ்சா நம்மள வந்து பயங்கரமா திட்டுவாங்க. இரு, நான் போய் அம்மா தூங்குறாங்களா இல்லையான்னு பாத்துட்டு வந்துடுறேன்.
போ போ போ.
ஆ ஆ, அம்மா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. தம்பி, அம்மா நல்லா தூங்குறாங்க. வா வா, நம்ம போய் டான்ஸ் ஆடலாம்.
அக்கா இருக்கா, நம்ம தூங்குற மாதிரி பெட் செட் பண்ணிட்டு போலாம்.
ஆ சரி சரி, வா போலாம்.
என்ன இது பாட்டு சவுண்ட் கேக்குது? இந்த பசங்க வேலையா தான் இருக்கும். பசங்க நல்லா தூங்கிட்டு இருக்குங்க. அப்ப எங்க இருந்து இந்த சவுண்ட் வருது? அட பாவி பசங்களா, நல்லா தூங்குறேன்னு சொல்லிட்டு என்னை ஏமாத்திட்டு போயிட்டீங்களா? இருங்க இருங்க, இப்ப வரேன். டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்க. மோனிகா, ஐசக், இந்த மாதிரி ரெண்டு பேரும் தூங்காம இருந்தீங்கன்னா நாளைக்கு ஸ்கூலுக்கு எப்படி போவீங்க?
அம்மா, எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குதுமா.
அதுக்காக நீங்க தூங்குற மாதிரி தலக்காணியை செட் பண்ணிட்டு என்ன முட்டாள் ஆக்கிட்டீங்களே. இப்ப உங்களை என்ன பண்ற பாரு.
ஐயோ தம்பி, அம்மா நம்மள அடிக்க வராங்க. வா ஓடலாம்.
ஏய் நில்லுங்க, ஓடவா சரிங்க. நீங்க எங்க ஓடினாலும் விட மாட்டேன்.